Hi guys, welcome to Kavin rabbit farm. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம ஃபார்மில் இருபத்தி எட்டு நாளில் குட்டி வந்துச்சுன்னு போட்டிருப்பேன் தம்ப்நெயிலில். ஆனால் அதனுடைய ரீசன் என்னென்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே, எக்ஸ்பெக்டேஷன் டேட்டுன்ட்டு. மேட்டிங் விட்ட டேட்டும் டெலிவரி ஆகிற டேட்டும் கரெக்டாக போட்டிருந்தோம். ஆனால் அதை விட ரெண்டு நாள் முன்னாடியே வந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து ஒன்றாந்தேதி போட வேண்டியது, ஆனால் முப்பதாந்தேதி ஈவினிங்கே போட்டுடுச்சு. அது எப்படின்னாக்கா, இந்த போன மாதத்தில் வந்து முப்பத்தி ஒன்றும் வருது, அதோடு சேர்த்தா ஒரு நாள் கம்மியாகும். அப்படின்னா முப்பது முப்பத்தி ஒன்றில் போட்டுருக்கணும். ஆனால் இது ஒரு நாள் முன்னாடியே போட்டிருக்கு. இருபத்தெட்டு நாள் இல்லை, இது இருபத்தொம்போது நாளில் போட்டிருக்கு. ஆனால் தமிழில் நான் இருபத்தெட்டு நாள் கொடுத்துருப்பேன். ஆனால் இது ஒரு நாள் லெஸ் பண்ணி இருபத்தொம்போது நாளில் குட்டி நம்மளுக்கு போட்டிருக்கு. இது மொத்தம் பதினஞ்சு நாள் அப்போவே நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும். அது எப்படின்னாக்கா, நம்ம இது திருப்பி ஆண் கிட்ட விட்டோம்னா என்ன சேராது, ஓடும், சேர்க்காது. அதை வச்சு இது கன்ஃபார்ம்னு சொல்லிடலாம். டேட்டு பாருங்கள், ஒன்றாந்தேதி பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி விட்டுது. இது பதினொன்று ஒன்று ரெண்டு பதினொன்றாம் மாதம் ஒன்றாந்தேதி போட்டுருக்கணும். ஆனால் இது அதுக்கு முன்னாடியே போட்டுடுச்சு. பத்தாம் மாதம் முப்பதாந்தேதி ஈவினிங்கே போட்டுடுச்சு, சாயங்காலமாகவே. அதுக்கு தான் இது தமிழ்லைனில் அப்படி போட்டு இருக்குது. நம்மளுக்கு எத்தனை குட்டி கிடச்சிருக்குன்னா அஞ்சு குட்டி கிடச்சிருக்கு. இப்போது அதில் பிளாக்கு டச்சு, ஆகுமா ஒரு நியூசிலாந்து ஒயிட்டோ இல்லை ஒயிட் ஜெயிண்ட்டோ வரலாம். ஒரே ஒரு வெள்ளை குட்டி மட்டும்தான், மீதெல்லாம் கருப்பாக தான் போட்டிருக்கு. கருப்புலேயே இது டச்சு வெரைட்டி நிறைய இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து தான் அது. இதுதான் அந்த தாய் முயல். இது வந்து சின்சிலா டச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஃபார்ம்லேயே ஒரு இவங்க தான் நல்லா துரு துருன்னு நல்லா அழகாக இருக்கும், கலரும் அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம ஃபார்மில் ஃபஸ்ட் டைம் இது ஈத்து எடுத்துருக்கு. பிளாக் ஐ வரும், காதில் பிங்க் கலரில் இருக்கும் அது. Thank you for வாட்சிங்.